மகர ராசி அன்பர்களுக்கு 2025 வருட ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 28/3/2025க்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றம், குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை, தனதானிய சேர்க்கை, வீடு மனையினால் ஆதாயம், பொன்பொருள் சேர்க்கை, வாகன சுகம் இதெல்லாம் கிடைத்து 2025 மிகவும் சிறப்பான அற்புதமான ஒரு காலமாக இருக்கிறனால குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். திருமணத்திற்கான முயற்சி எடுத்து தோல்வி அடைஞ்சிருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு திருமணம் நல்ல முறையில் நடக்கும். கூட்டுத்துறை செஞ்சிருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் கூட்டு பிரிஞ்சு போயிருந்தாங்க கூட இந்த காலகட்டத்தில் கூட்டாளிகள் பிரிஞ்சிருந்தாங்கன்னா மீண்டும் வந்து ஒன்று சேர்றது, சொந்த தொழில் மூலிமா லாபம் கிடைக்கிறது, வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் போகிறது, அங்கே போய் வியாபாரமோ தொழிலை செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்கிறது, விவசாயத்தின் மூலிமா ஆதாயம் தேடிக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு காலமாக தான் ஏப்ரல் மாதம் முடிஞ்சு மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது.